ஒரு சதுரத்தின் மூலை விட்டத்திற்கும் பக்கத்திற்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு சதுரம் எடுத்துப்போம். இப்போ இது வந்து சதுரமா, சதுரத்தோட பக்க அளவு வந்து ஏன்னு எடுத்துக்கலாம். அந்த பக்கத்திற்கும் மூலை விட்டம்னா இதுதானே, மூலை விட்டத்திற்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. இது வந்து மூலை விட்டத்தோட அளவு நமக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். இப்போ இது வந்து ஒரு முக்கோணமா, இந்த முக்கோணத்துல இருந்து நாம இந்த கர்ணம், இது வந்து கர்ணம், பிதாகரஸ் தேற்றம்படி கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு எதிர்பக்கம் ஸ்கொயர் பிளஸ் அடிப்பக்கம் ஸ்கொயர், எதிர்பக்கம் ஸ்கொயர் பிளஸ் அடிப்பக்கம் ஸ்கொயரா. இங்க கர்ணம் ஸ்கொயர் நம்ம என்ன எடுத்துருக்கோம், எக்ஸ்னு எடுத்துருக்கோம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு எதிர்பக்கம் அடிப்பக்கம் வந்து a square plus a square. அப்போ x square equal to 2a square. நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தா எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ஏ ஸ்கொயர் வந்து ரூட் கேன்சல் ஆயிடும், ஏ 2 ரூட் 2 கிடைக்குமா. இது வந்து எக்ஸோட வேல்யூ, அதாவது கர்ணத்தோட வேல்யூ ஏ ரூட் 2. இப்போ இங்க என்ன கேட்டிருக்காங்க, சதுரத்தின் மூலை விட்டத்திற்கும் பக்கத்திற்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. சதுரத்தின் மூலை விட்டத்திற்கும் பக்கத்திற்கும் உள்ள விகிதம்னா இங்க வந்து மூலை விட்டம் என்ன என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், மூலை விட்டம் வந்து ஏ ரூட் 2 ஈஸ்ட் பக்க அளவு வந்து ஏன்னு எடுத்துருக்கோமா ஏ. இப்போ இந்த ஏ இந்த ஏ கேன்சல் ஆயிடும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், √2 is to 1. இதுதான் இந்த சம்கான ஆன்சர். ஒரு சதுரத்தின் மூலை விட்டத்திற்கும் பக்கத்திற்கும் உள்ள விகிதம் √2 is to 1, option C.